அன்புக்கூடு மாணவ செல்வங்களே, பாசப்பறவைகளே, நம்முடைய அன்பு கூடு என்று ஒரு அமைப்பை முன்னாள் மாணவர்கள் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் முன்னாள் மாணவர்களால் அன்பு கூடு என்ற ஒரு அமைப்பை 22/5/24இல் யதார்த்தமாக ஆரம்பிப்போம் என்று முடிவெடுத்து நம்முடைய அன்புக்கூடு மாணவன் மாப்பிள்ளை இஸ்மாயில் அவர்கள் ஒரு பதிவை போட்டதிலிருந்து தொடர்ச்சியாக அன்புக்கூடு மாணவர்களை அரவணைத்து அவர்களை சேர்த்து ஒரு 2-3 கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்களை பகிர்ந்து அதனைத் தொடர்ந்து மார்ச் 8ஆம் மாதம் சந்திப்பு நிகழ்ச்சி என்று ஒன்றை ஆரம்பித்து மிகவும் சிறப்பாக அனைத்து மாணவர்களையும் ஒரே இடத்தில் அரவணைத்து நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களை வரவழைத்து அவர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து நம்முடைய அன்புக்கூடு என்ற அமைப்பை ஆரம்பித்தோம். அன்றிலிருந்து ஒரு சில நாட்கள் ஆலோசனை செய்து அறந்தாங்கியில் ஏழை எளிய முதியவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்து அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அன்னமிடு நிகழ்ச்சி என்று அதற்கு ஒரு பெயரை வைத்து மிகவும் சிறப்பாக தினந்தோறும் சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் சுற்றளவிலே வயதில் முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், ஊனமுற்றவர்கள், தன் தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என்று அனைவருக்கும் அவருடைய இருப்பிடம் தேடி உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் தீபாவளி அன்று ஏழை எளியவர்களுக்கு புத்தாடை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்து அதையும் சிறப்பாக செய்து முடித்தோம். அதைத் தொடர்ந்து தை தமிழர் திருநாள் அன்று ஏழை எளியவர்களுக்கு புத்தாடை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அதையும் சிறப்பாக செய்து முடித்தோம். அதனைத் தொடர்ந்து ரம்ஜான் அன்று ஏழை எளியவர்களுக்கு புத்தாடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதையும் சிறப்பாக செய்தோம். இப்பொழுது இந்த அன்னமிடும் நிகழ்ச்சி என்பதற்கு ஒரு வாகனம், இருசக்கர வாகனம் என்று வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்தவுடன் அனைத்து மாணவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு நான் தருகிறேன், நீ தருகிறேன் என்று அந்த வாகனத்துக்குரிய தொகையை செலுத்தி அந்த வாகனத்தை நம்முடைய அன்புக்கூடு மாணவன் ஒருவர் நான் தருகிறேன், என்னுடைய வண்டியை தருகிறேன் என்று அதை விலை குறைவாக நமக்கு கொடுத்து அந்த வண்டியை இன்றைய தினம் நம்முடைய அன்பு கூடுக்காக அன்னமிடும் நிகழ்ச்சிக்காக நம்முடைய தினந்தோறும் இந்த சேவையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் சேகரர்களிடம் ஒப்படைக்க இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அதைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான செய்தி, இந்த வாகனம் சேகர் வசம் இருக்கும். வெளியூரிலிருந்து வரும் மாணவர்கள், அன்புக்கூடு மாணவர்கள், உங்களுக்கு வெளியூரிலிருந்து லோக்கலில் ஏதாவது சிறிய வேலைகள் இருந்தால் 11 மணியிலிருந்து 2 மணி வரை இந்த வண்டி தேவை. அதற்போக பாக்கி நேரத்தில் சேகரை தொடர்பு கொண்டு வெளியூரிலிருந்து வரும் நண்பர்கள் இதை நீங்கள் பயணிக்கலாம். எங்கோ வெளியிலே செல்ல வேண்டும் என்றால் வெளியூரில் வருபவர்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதற்குரிய பெட்ரோலை சாவியை நம்முடைய சேகர் அவர்களிடம் ஒப்படைக்கிருக்கின்றோம்.
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா. ஏய், ஏன் இது மாதிரி சொல்லுடா, கண்ணு மாதிரி வண்டி பார்த்துக்கணும்னு சொல்கிறா. ஏய், கண் இமை மாதிரி பார்த்துக்கணும்டா. டேய், அன்பு கூட்டு வாகனம் கிளம்பி விட்டது. அருமை மாப்பிள்ளை வீரசேகர் அவர்கள் வண்டியை ஸ்டார்ட் செய்து விட்டார். போயிட்டு வா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா, ரவுண்ட் அடிச்சுட்டு வா. மாப்பிள்ளை கலர் சார் ஜம்முன்னு போகிறாங்களே விளக்கண்ண.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
அன்னமிடும் நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றி. நிகழ்ச்சி அதனைத் தொடர்ந்து VS கலிபுலா அவருடைய திருமண நிகழ்ச்சி என்று அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அனைத்து அன்புக்கூடு மாணவர்களுக்கும் அன்புக்கூடு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அறுபதில் இளமை இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, be frail. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. அறுபதில் இளமை, பணி ஓய்வு கிடைத்த பின் இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet 60, be active, be frail. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தால், ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.